அனைவருக்கும் வணக்கம். Welcome to SRK Times. Ramayanam புராண கதையை பற்றி பார்த்துட்ருக்கோம். கடந்த அத்தியாயத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரர் கூட மிதிலைக்கு கிளம்புறதை பற்றி தான் பார்த்தோம்.
இந்த அத்தியாயத்தில் பூமாதேவியோட அருளால் சீதாதேவி ஜனகருக்கு மகளாக கிடைக்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதிகாரம் 9. கொழுமுகத்து குழந்தை. விதேக மன்னரான ஜனகர் மிகவும் நல்ல முறையில் தம் தேசத்தை ஆண்டு வந்தார். தசரத சக்கரவர்த்திக்கு பழைய மித்திரர். தசரதன் புத்திர பேற்றுக்காக செய்த பெரிய யாகத்திற்கு அரசர்களை அழைத்தபோது ஜனகரிடம் தூதுவர்களை அனுப்ப வேண்டாம், மந்திரிகளை நேரில் போய் அழைக்க வேண்டும் என்று தனி உத்தரவிட்டார் தசரதன். ஜனகர் ஒரு ராஜரிஷி, சூரர், எல்லா சாஸ்திரங்களையும் நன்றாக கற்றவர், வேத வேதாந்தங்களின் நிபுணர், நியமம் காத்தவர், பிரம்ம ஞானி. கடமைகளை செய்தே சித்தியடைவதை பற்றி அர்ஜுனனுக்கு கண்ணன் எடுத்துச் சொல்லும் போது அந்த இடத்தில் ஜனகரையே சிறந்த உதாரணமாக எடுத்து சொன்னார். அவதார தேவி சீதையை மகளாக பெற்ற தகுதி கொண்ட மகான். ஒரு காலத்தில் ஜனக மகாராஜா யாகம் செய்வதற்கென்று இடம் கண்டு அதை தாமே கலப்பை பிடித்து உழுதார். உழுது புதரும் பூண்டுமாக இருந்த பூமியை திருத்தி ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கும் போது மண்ணில் ஒரு திவ்ய ரூபமான பெண் குழந்தையை கண்டார். ஜனகருக்கு குழந்தையில்லை. தரையில் புரண்டு உடலெல்லாம் மண் பூசி கிடந்த அக்குழந்தையை பூதேவியே தமக்கு தந்த வரம் என்று மகிழ்ச்சி பரவசமாக கையில் எடுத்துக்கொண்டு தம் பிரிய பாரியையிடம் சென்று, இதோ நமக்கு கிடைத்த பெருந்தனம், யாக பூமியில் இவளை அடைந்தேன், இவளே நம்முடைய சந்தானம் என்று குழந்தையை பட்ட மகிழ்ச்சியிடம் கொடுத்தார். அவளும் அக்குழந்தையை தான் பெற்ற குழந்தையாகவே வளர்த்தாள். கம்பர் பாடியிருக்கும் மிக அழகிய பாட்டை இவ்விடம் சொல்லலாம். பூதேவியை நாம் நேரில் பார்க்க முடியாது. உழுகின்ற கொழுமுகத்தில் தன் அபார சௌந்தரியத்தை அழகிய பச்சை பயிர்களின் வாயிலாக காட்டுகிறாள். உதிக்கும் சூரியனுடைய கிரணங்களும் சமமான பொலிவுடன் முளைக்கும் பயிர்களில் விளங்குகிறாள் பூதேவி. உள்ளே மறைந்து நிற்கும் தேவியின் முழு அழகும் நமக்கு தெரியாது. அந்த பூதேவியே சீதையை வெளிப்பட்டு ஜனகருடைய கலப்பை கொழுமுகத்தில் தோன்றினாள். கடலை கடந்த போது அமுதத்தோடு எழுந்த ஸ்ரீதேவியும் சீதையின் அழகை கண்டு வியந்து தொழுவாள் என்று கம்பர் பாடுகிறார். உழுகின்ற கொழுமுகத்தின் உதிக்கின்ற கதிரின் ஒளி பொழிகின்ற புவிமடந்தை உருவெளிப்பட்டென புணரி எழுகின்ற தெள்ளமுதோ எழுந்தவளும் இழுந்தொதுங்கி தொழுகின்ற நன்னலத்து பெண்ணரசி தோன்றினாள். பாட்டில் மொழி சிக்கனம் அதிகம், ஆனால் பொருளோ மிக அடர்த்தி. இது கம்பர் பாடலின் தனி பண்பு என கூறலாம். தெய்வீக குழந்தையான சீதையை மிகவும் அன்போடு ஜனகரும் அவர் பிரிய பத்னியும் வளர்த்தார்கள். விவாகத்துக்குரிய காலம் வந்தது. இவளை விட்டு பிரிய வேண்டுமே என்று ஜனகர் துக்கப்பட்டார். தெய்வீக பெண்ணாகிய இவளை மனைவியாக பெறக்கூடிய அரசகுமாரன் யார் என்று யோசித்து ஒருவரையும் காணாமல் வெகுகாலம் ஜனகர் வருத்தப்பட்டார். அரசர்கள் பலர் வந்து கேட்டார்கள். ஆனால் அவர்களில் யாரும் சீதையை பெறும் தகுதி வாய்ந்தவராக ஜனகருக்கு தோன்றவில்லை.
இந்த நிலையில் ஒரு நாள் ஜனகர் நிச்சயித்தார். முன்னொரு சமயம் மகா யாகம் செய்த காலத்தில் வருணன் ஜனகருடைய யாகத்தை போற்றி ருத்திர வில்லையும் 2 அம்பரா தூணிகளையும் ஜனகருக்கு தந்தார். அந்த வில்லானது மிக புராதன தெய்வீகமான வில். அதை சாமானிய ஜனங்கள் கையால் கூட அசைக்கவும் முடியாது. எடுத்து வாளை நான் ஏற்றுவதை பற்றி சொல்லவே வேண்டாம், முடியாத காரியம். ஜனகர் அரச சமூகத்துக்கு தெரியப்படுத்தினார். என்னிடம் இருக்கும் வருணதேவ பிரசாதமான இந்த ருத்திர வில்லை எந்த அரசகுமாரன் வளைத்து நான் பூட்டுகிறானோ அவனுக்கு என் மகள் சீதையை தருவேன். இதுவே என் மகளுடைய சுயம்வர நிபந்தனை. சீதையின் அழகை பற்றி கேள்விப்பட்டு பல அரசகுமாரர்கள் வந்து வில்லை பார்த்துவிட்டு ஒன்றும் செய்ய முடியாமல் திரும்பிவிட்டார்கள். இதோட இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. இன்னைக்கு நாம பார்த்த தமிழ் சொல் என்னன்னா புணரி. அதற்கான பொருள் பாற்கடல். இனி வரும் அத்தியாயங்களில் இன்னும் சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பற்றி காண்போம். நன்றி.